Suma's Kaimanamல இன்றைக்கி உருளைக்கிழங்கு கூட பச்சை பட்டாணி சேர்த்து சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல ஒரு க்ரீமியான கிரேவி எப்படி சேர்ந்தால் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு சாப்பர் எடுத்துகிட்டு இதில் 2 மீடியம் சைஸ் ஆனியனை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் சாப்பரில் இல்லை வந்துட்டு நீங்கள் யூஸ்வலாக எப்படி வந்துட்டு சாப் பண்ணியிருப்பீங்களோ அந்த மாதிரி கூட இது எல்லாத்தையுமே தனித்தனியாக கூட நீங்கள் சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சாப்பரில் சேர்த்து நம்ம சாப் பண்ணிவிட்டு கிரேவி செய்கிறப்ப நமக்கு கிரேவிக்கு நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இதில் நம்ம ஒரு சின்ன சைஸ் அளவுக்கு தக்காளியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு புளிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால் சின்ன சைஸ் அளவுக்கு தக்காளி சேர்த்தாலே போதுமானதாக இருக்கும். இது கூடவே 10 பல் அளவுக்கு பூண்டு, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் கூடுதலாக வேணும்னா கூட இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துட்டு இது நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு இதை தனியாக வச்சிடலாம். இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதில் நம்ம கிரேவி சேர்த்துக்காக ஒரு பேன் வச்சுட்டு இது கொஞ்சம் நல்லா ஹீட்டாகி வந்த வாட்டி இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு தேவை அப்படின்னா பட்டர் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா எண்ணெய் மட்டுமே போதுமானதாக இருக்கும். பட்டர் கொஞ்சம் நல்லா மெல்ட்டாகி வந்த வாட்டி இதில் தாளிப்புக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் லைட்டாக செவந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஃபைனாக சாப் பண்ணி வச்சிருக்கிற எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துட்டு இது கூடவே வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இது கூடவே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கிறப்ப நமக்கு சட்டுன்னு நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மெத்தி சேர்த்துக்கலாம். இப்போவே நம்ம வந்துட்டு பெப்பரையும் கஸ்தூரி மெத்தி சேர்த்து வதக்கிறதுனால நமக்கு ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லா கிடைக்கும். நம்ம தேவை அப்படின்னா பெப்பர் தூள் கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்த வாட்டி இதில் 2 மீடியம் சைஸ் அளவுக்கு உருளைக்கிழங்க தோல் சீவி கட் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்துட்டு அடுத்தா 3/4 கப் அளவுக்கு ஃப்ரெஷ் பட்டாணியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஈவனாக நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இந்த மசாலா கூட சேர்ந்து நல்லா இந்த பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேகட்டும். உருளைக்கிழங்கும் பட்டாணியும் 5 நிமிஷம் வெந்த வாட்டி இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம். 150 ml 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு இன்னும் கொஞ்சம் தேவை அப்படின்னா உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நமக்கு உருளைக்கிழங்கும் பட்டாணி கொஞ்சம் நல்லா வேகணும். அதனால் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வெந்துச்சுனாலே நமக்கு போதுமானதாக இருக்கும். உருளைக்கிழங்கும் பட்டாணியும் நல்லா சாஃப்டாக வெந்த வாட்டி இதில் நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்க போகிறோம். அமுல் பிராண்ட்லேருந்து நான் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு அமுல் பிராண்டோடது இல்லை நீங்கள் வேறு ஏதாவது பிராண்ட் கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் சேருங்க, இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக 10 முந்திரியை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா அரை மூடி தேங்காயிலேருந்து நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்துகிட்டு கூட சேர்த்துக்கலாம். இது மூணுமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரே மாதிரி தான் நமக்கு டேஸ்ட் கொடுக்கும். இன்னும் தேவை அப்படின்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும்.
5 நிமிஷம் கிரேவி நல்லா கொதி வந்த வாட்டி இதில் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் திரும்ப லைட்டாக பெப்பர் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவை அப்படின்னா சேருங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அடுத்தா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மெத்தியை க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு நல்லா கடைசியாக இதில் பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தழை தூவி இந்த கிரேவியை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சிம்பிள் அண்ட் ஈஸியாக சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல ஒரு க்ரீமியான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பரானதாக இருக்கும். இன்றைக்கி இந்த கிரேவிக்கு நான் வந்துட்டு ஜீரா ரைஸ் தான் ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஜீரா ரைஸ் கூட இல்லை நெய் சோறு, புலாவ், சப்பாத்தி, பரோட்டா எது மாதிரி கூட வேணாலும் வச்சு சாப்பிடுங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பரானதாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரியான கிரேவியை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் உருளைக்கிழங்கு பட்டாணிக்கு பதிலாக பன்னீர் வச்சுட்டு கூட இந்த மாதிரி கிரேவி ட்ரை பண்ணலாம். சிக்கன் வச்சு கூட ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.